ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நம்முடைய சிந்தனைகளுக்கு ஆதாரமாக சங்கீத புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். நம்முடைய செய்தியின் தலைப்பு, நம்மளை அறிந்திருக்கிற தேவன். நம்மளை அறிந்திருக்கிற தேவன். இன்றைக்கு நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நம்ம பார்க்கும் பொழுது சில வேளையில நம்ம நினைக்கலாம், என்னை யாரு அறிகிறார், என்னை யாரு பார்க்கிறார், என் வேதனைகள் யாருக்கு தெரியும், என் கஷ்டங்கள் யாருக்கு தெரியும், என் துயரங்கள் யாருக்கு தெரியும் என்று சொல்லி அநேக நம்ம புலம்பிக் கொண்டிருப்போம். ஆனா சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தாவே என்னை ஆராய்ந்து என்னை அறிந்திருக்கிறீர். ஒரு நல்ல வார்த்தை. நம்ம உட்கார்ந்தாலும் நம்ம ஓடினாலும் நம்ம என்ன செய்தாலும் அவர் நம்மளை அறிந்திருக்கிற ஒரு தேவன், நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிற தேவன். நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தெரியும். சில வேளையில் நமக்கு அநேக பாடுகள் வரலாம், அநேக கஷ்டங்கள் நம்மளை சூழ்ந்து அடிக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் சொல்றார், பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள், என்னால் முடிவறிந்து நிலை நிற்பவர் அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்ள முடியும். நம்மளை ஆராய்ந்து அறிகிற தேவன் அவர் நம்மளோடு கூட தான் இருக்கிறார். ஆண்டவர் சொல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனுஷனை நம்ம அறிந்தால், ஒரு மனுஷனை அவருடைய குணங்கள், ஒரு மனுஷனுடைய செயல்பாடுகள் எல்லாம் சிலர் அறிந்து வச்சிருப்பாங்க. தன்னுடைய நண்பர்கள், அந்த ஒரு நண்பனை குறித்து ஒரு நண்பனுக்கு தெரியும், நண்பன் எப்ப எழும்புவான், அவருடைய குணங்கள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் ஒரு நண்பனுக்கு தெரியும். அதே போல ஆண்டவர் நம்முடைய நண்பனாக இருக்கிறார், நம்முடைய ஒரு தகப்பனாக இருக்கிறார். நம்முடைய குணங்கள், நம்முடைய செயல்பாடுகள், நம்மளை உருவாக்கின தேவன் நம்முடைய எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அதனால ஒரு பொழுது நம்ம புலம்பவே கூடாது. யார் என்னை அறிகிறார், யாருக்கு என்னுடைய வேதனைகளை தெரியும் என்று சொல்லி புலம்பவே வேண்டாம். என்ன பாரம் இருந்தால் இயேசுவோடு சொல்லுங்க, அப்பா என்னை ஆராய்ந்து அறிகிற தேவனே, என்னை பார்க்கிற தேவனே, என் சூழ்நிலைகளை எல்லாம் தெரிகிற தேவனே, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது நிச்சயம் ஒரு உதவி வரும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வருகிறது.
இப்ப எந்த ஒரு ஏன் கவலைப்படணும்? எந்த ஒரு கவலை நமக்கு நம்முடைய ஆளுகை செய்யும்? கவலையே வேண்டாம். ஒத்தாசை எல்லாம் கர்த்தர் தருவார் நிச்சயம். என்று நம்மளை ஆராய்ந்து அறிகிற தேவனாய் காணப்படுகிறார். நம்மளை அறிந்திருக்கிற ஒரு தேவன். அவர் எல்லா காரியத்தையும் அவர் செய்து முடித்து தருவார். பிள்ளைகளை குறித்து பாரப்படுறீங்களா? வீட்டை குறித்து ரொம்ப வேதனைப்படுறீங்களா? ஐயோ, என் நாளை குறித்து நான் எப்படி என் வீட்டை நடத்தி கொண்டு போவேன்? அவர் அறிந்திருக்கிற தேவன். அவர் ஆராய்ந்து அறிந்து பார்க்கிறார். என் மகனே, என் மகளே என்று சொல்லி கூப்பிட்டு உங்களை பார்த்து கொண்டே இருப்பார். கவலைப்படாத. இயேசு சொன்னார், வானத்தின் பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியங்களை சேர்த்து வைப்பதும் இல்லை, பரம பிதாவைகளை போஷிக்கிறார். நம்மளை அறிகிற தேவன், நம்மளை பார்க்கிற தேவன் நமக்காக ஏன் உதவிகளை செய்ய மாட்டார்? நிச்சயம் செய்வார். புலம்பவே வேண்டாம், கண்ணீரே வேண்டாம். அப்பாவோடு சொல்லுங்க, அப்பா எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அதனால்தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் உட்காருதலையும், நம்ம டூ படிக்கும் பொழுது, என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகள் எல்லாம் தூரத்திலிருந்து அறிகிறீர் என்று சொல்லுகிறார். நம்மளை ஆராய்ந்து அறிகிற ஒரு தேவன் நம் முதல் நம்மளை எது பார்க்கிறார் என்று சொன்ன நம்முடைய நினைவுகளை அவர் பார்க்கிறார், ஆராய்ந்து பார்க்கிறார். நம்ம யாரை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறோம், எதை நினைச்சு கொண்டு புலம்புகிறோம், நம்முடைய நினைவுகள். இன்னைக்கு நம்ம நினைவுகள் எல்லாம் என்ன செய்கிறது? ஏன் நம்முடைய வாழ்க்கையில இந்த கவலைகள் கண்ணீர் எல்லாம் வந்து அடித்து கொண்டு இருக்கிறது என்று சொன்ன நினைவுகள் எல்லாம் அங்கும் இங்கும் அலை மோதி கொண்டே இருக்கிறது. ஆனா ஆண்டவர் சொல், நான் உன்னை அறிந்திருக்கிறேன், நான் உன்னை பார்க்கிறேன், உன் நினைவுகள் என்ன மாத்திரம் நினைச்சிக்க, உன்னுடைய எல்லாமே வாய்க்கப்படும். நம்ம எந்த நினைப்போம்? மனுஷனை நினைத்து கொண்டிருப்போம். அவன் எனக்கு ஏதாவது உதவி செய்ய மாட்டானா, இவன் ஏதாவது உதவி செய்ய மாட்டான், நம்முடைய சொந்த பந்தங்கள் எல்லாரையும் நினைத்துக் கொண்டிருப்போம். நினைக்கவே வேண்டாம். நம்முடைய நினைவுகள் எங்க இருக்க வேண்டும்? ஒத்தாசையை பார்த்து இருக்க வேண்டும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என்று சொல்லி உங்களுடைய கண்களை மேல பாருங்க. உங்களுடைய நினைவுகள் எல்லாவற்றையும் அங்க வச்சுட்டால் ஏற்ற ஏற்ற நேரத்துல உங்களுடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணி ஆண்டவர் தருவார். சகல ஜீவராட்சிகளும் அவைகளுக்கு ஒரு நினைவுகள் இருக்கிறது. ஏற்ற நேரத்தில் ஆகாரத்தை தருவீர் என்று சொல்லி அவைகள் எல்லாம் ஆண்டவரை பார்த்து எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது.
அந்த வேளையில அந்த ஜீவராட்சிகளுக்கு திமிங்கலங்கள் எல்லாவற்றிலும் ஊரும் பிராணிகள் பறக்கும் ஜீவராட்சி காக்கை முதல் எல்லாவற்றுக்கும் ஏற்ற வேற்ற வேளையில் ஆகாரத்தை ஆண்டவர் அருளுகிறார், கொடுக்கிறார். அப்ப அவைகளுடைய நினைவுகள் எங்கே இருக்கிறது? தன்னை உண்டாக்கின அந்த பரலோக தேவனுடைய பார்த்த அந்த நினைவுகள் இருக்கிறது. ஆனால் நம்முடைய நினைவுகள் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், நம்ம தான் இன்னைக்கு புலம்புகிறோம், நம்ம தான் வேதனைப்படுகிறோம். எல்லாம் இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு இயேசுவிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நீங்களே பாருங்க அப்பா, நீங்களே நடத்துங்க ஆண்டவரே, என் நினைவுகளை நீங்க அறிந்திருக்கிறீங்க இல்ல ஆண்டவரே, என் நினைவுக்குள்ள நீங்க அசைவாடுங்க ஆண்டவரே, தாறுமாறான சிந்தனைகள் என்னை அடிமைப்படுத்த கூடாது, என் நினைவுகளுக்குள்ளே சந்தேகம் வரக்கூடாது, என் நினைவுகளுக்குள்ள புலம்பல் வரக்கூடாது, என் நினைவுகளுக்குள்ளே சாத்தான் ஆளுகை செய்யக்கூடாது, என் நினைவுகள் எப்பொழுது உம்மை மாத்திரம் உண்மையில ஒரு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் ஆண்டவரேன்னு சொல்லி அந்த நம்பிக்கைக்குள்ள கடந்து போனால் நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய நினைவுகளின்படி உங்களுக்கு ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை வாழ்க்கையில பார்க்கும் பொழுது நினைவுகள் உலகத்துல இருக்கிறபடியினாலதான், எகிப்து நம்முடைய நினைவுகள் எகிப்தை நோக்கி இருக்கிறபடியினால், நம்முடைய நினைவுகள் பாபிலோனை பார்த்திருக்கிறபடியினால், நம்முடைய நினைவுகளில் கடந்த கால வாழ்க்கையை நினைத்திருக்கிறபடியினாலதான் இன்றைக்கு நம்மளை அறிந்திருக்கிற தேவன் சில வேளையில நம்முடைய காரியத்தை வாய்க்க வாய்க்க பண்ண முடியாதபடிக்கு அநேக தடைகள் காணப்படுகிறது. ஒன்று சிந்தித்து பார்ப்போமா? ஆண்டவரே நம்ம எவ்வளவு தூரம் அறிந்திருக்கிற, அவர் நம்மளை அறிகிற தேவன், நாம் அவரை அறிகிறோமா? நாம் இயேசுவின் மேல் அவ்வளவு தூரம் ஒரு விசுவாச நம்பிக்கை வைத்திருக்கிறோமா? எல்லாவற்றையும் எதெல்லாம் இருக்கிற எல்லாம் தூக்கி வெளியே போட்டுருவோம். ஒன்னே ஒண்ணு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், மகளே மகனே, நான் உன்னை அறிந்திருக்கிறேன், நீ என்ன மாத்திரம் நினைச்சிக்க, உன் நினைவுகள் என்ன மாத்திரம் நம்பிக்கையோடு இரு. நான் தான் உன்னை அழைத்திருக்கிறேன், நான் தான் உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், நான் உன்னை நடத்த மாட்டானா? நான் உனக்கு யாவற்றையும் செய்து தரமாட்டானா? நமக்கு அநேக பிள்ளைகள் தந்திருக்கலாம். எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவர் சூப்பரா போஷிப்பார். சிலவங்களுக்கு அதே குறித்த ஒரு சந்தேகம் இன்றைக்கு வருகிறது. ஐயோ, என் வருங்காலத்துல என் பிள்ளைகளை எல்லாம் எப்படி நடத்துவேன், எல்லாத்தையும் எப்படி கொண்டு போவேன்? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை அறிந்திருக்கிறேன், உன் நினைவுகளை நான் தூரத்தில் இருந்து அறிகிறேன், நீ கவலைப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி தூரத்தில் இருந்து நம்முடைய நினைவுகள் எல்லாம் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இன்னைக்கு நினைவுகள்ல வேண்டாத குழப்பங்கள் வருகிறதுனால, நம்முடைய நினைவுகள்ல அநேக பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறதுனால அநேகருக்கு மனநோய், மன அழுத்தத்திலே தள்ளப்படுறாங்க. இன்னைக்கு அநேக குடும்ப ஸ்திரீகளுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எப்பொழுது அவங்க சொல்லுகிற ஒன்னே ஒண்ணு, நிம்மதி இல்ல பாஸ்டர், பாஸ்டர் நிம்மதி இல்ல, எப்பொழுது மன அழுத்தமாக இருக்கிறது, நிம்மதி இல்ல. இன்னைக்கு ஒரு சிலருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது சிலவங்க சொல்லுவாங்க, வீட்டுல இருக்கிற பிடிக்கல, ஏதாவது வேலைக்கு போனாதான் என் நினைவுகளுக்குள்ள ஒரு ஸ்டடி ஆகிறது என்று சொல்லுங்க சொல்றாங்க. பார்க்கும்போது ஏன் என்று சொன்னால், வேண்டாத காரியங்கள் எல்லாம் உங்களுடைய நினைவுகளுக்குள்ள ஆண்டவர் நடத்துவார், போஷிப்பார் என்கிற நம்பிக்கை விடுகிறதுனாலதான் நம்முடைய நினைவுகளை சாத்தான் பிடிச்சிருக்கிறான். அவன் அந்த நினைவுக்குள்ள வந்து உட்கார்ந்து விட்டு உங்களை சந்தேகத்தை கொண்டு வந்து போட்டு, உங்களை வேண்டாத விதமான காரியத்தை கொண்டு போட்டு எப்பொழுதும் புலம்பி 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 இருக்குது. நைட்டு தூக்கம் இல்லாதபடிக்கு இருக்கிறபடினாலதான் இன்னைக்கு இயேசுவை விட்டு தூரமாக போறீங்க. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், மகளே மகனே, நான் உன்னை அறிஞ்சிருக்கிறேன், உன் நினைவுகளை நான் அறிந்திருக்கிறேன், உன் நினைவுகளை வேண்டாத எந்த எண்ணமும் வரவே கூடாது. ஒன்னே ஒண்ணு, இயேசுவை குறித்து மாத்திரம் நம்பிக்கையோடு நம்முடைய நினைவுகளுக்குள்ளே இருந்தால் கர்த்தர் நிச்சயம் நடத்துவார். நம்பர் டூ படிக்கும் பொழுது பாருங்க, நாலாம் வசனம், என் நாவில் சொல் பிறவதற்கு முன்னாகி இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். நம்மளை அறிகிற தேவன் நம்மளை எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால் நம்முடைய நாவின் வார்த்தையை கூட ஆண்டவர் பார்க்கிறார். நம்மளை அறிகிற தேவன் எல்லா காரியத்தையும் ஆண்டவர் நமக்கு நடத்தி தர வேண்டும் என்று சொல்லி நம்மளை அறிந்து பார்த்து ஆராய்ந்து பார்க்கிறார். நம்மளை அறிகிற தேவன் நம்மளை பார்க்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆனால் சில வேளையில இன்றைக்கு நினைவுகள் மாத்திரமல்ல, நம்முடைய வார்த்தையை நம்ம எதை பேச போகிறோம், நம்முடைய வார்த்தையில எவ்வளவு உண்மை இருக்கிறது, நம்முடைய வார்த்தையில விசுவாசம் இருக்கிறதா, இதெல்லாம் ஆண்டவர் பார்க்கிறார், அறிகிறவராக காணப்படுகிறார். நம்முடைய வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தையா இருக்கணும்? விசுவாசமான வார்த்தையாக இருக்க வேண்டும், நம்பிக்கையான ஒரு வார்த்தையாக இருக்க வேண்டும். கர்த்தர் நடத்துவார், என் காரியத்தை செய்து முடிப்பார், அதை அறிகிறார். அதனால்தான் சங்கீதக்காரன் சொல்லி, என் நாவில் சொல் பிறவதற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர்.
நம்ம பேசுறதற்கு முன்னாடி எதை பேச போகிறோம், எதை பேச போகிறோம், அதை கூட ஆண்டவர் அறிகிற தேவனாய் காணப்படுகிறார். அப்ப நம்ம வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் விசுவாச வார்த்தையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக நம்ம பேசுகிறதெல்லாம் சந்தேகமான வார்த்தைகளை பேசுகிறோம். சந்தேகமான ஒரு வார்த்தை, என்ன ஆண்டவர் அப்படி நடத்துகிறார்? அப்படி அல்ல. என்னை அழைத்தவர் என்னை கடைசி பரியந்தம் என்னை போஷித்து நடத்துவார். இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்க வேண்டும். என்று சொன்னால் இன்னைக்கு அநேகர் பார்க்கும் பொழுது இந்த வார்த்தையினால சந்தேகம் வருகிறது. நம்முடைய வார்த்தை அநேகருக்கு விசுவாசத்தை கொடுக்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகள், நம்ம பேசுகிற வார்த்தை ஆண்டவர் செய்வார், முடிப்பார், தருவார் என்கிற முழு நம்பிக்கையோடு என்ன செய்ய வேண்டும்? அநேக இடத்துல நம்ம சொல்ல வேண்டும். அது சொல்றோமா? சொல்றோமா? நான் சிலர் பார்க்கிறேன், இன்னைக்கு நம்ம சில வேளையில நமக்கு ஒரு ஒரு வியாதி வந்து விட்டால் நம்ம விசுவாச வார்த்தையை என்ன செய்ய, அறிக்கை பண்ண மாட்டோம். இதெல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம் அடுத்த இடத்துல அந்த விசுவாசத்தை நான் சொல்ல முடிகிறதா? ஸ்பெஷலிஸ்டை தேடி போகிறதற்கு அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம ஏன் அதை உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய வார்த்தையில ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் நமக்குள்ளே அநேகமான நம்பிக்கை தந்திருக்கிறார். அந்த விசுவாசத்தை நம்ம சொல்ல வேண்டும். ஜனங்களிடத்துல சொல்லும் பொழுதுதான் அவர்கள் சத்தியத்திலே வளர முடியும், சத்தியத்திலே நிலை நிற்க முடியும், கர்த்தருடைய மகிமையை பார்க்க முடியும். எலியாவுடைய வார்த்தையை பாருங்க. என் வார்த்தையின்படி இன்றி தேசத்திலே பனியும் மழையும் பெய்யாது என்று சொல்லி சவால் விட்டு பேசுகிறார் ஆகாப்பு ராஜாவுக்கு முன்பாக. என் வார்த்தையின்படி இன்றி, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லல, இயேசு நாமத்தினாலேயும் சொல்லவில்லை, என் வார்த்தையின்படி இன்றி என்று சொல்லி சவாலாக பேசுகிறார். இன்னைக்கு நம்முடைய வார்த்தையில நம்ம பார்க்க வேண்டும். நாம் பேசுகிற வார்த்தை அநேகருக்கு விசுவாசத்தை, என் இயேசுவால எல்லாம் முடியும் என்று சொல்லி நம்ம பேசுகிறோமா? பேச முடியவில்லையே. நம்முடைய வார்த்தை இன்றைக்கு ஆண்டு இந்த கடைசி காலத்தில் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணு, நீதியும் விசுவாசமான ஒரு வார்த்தையாக இருக்க வேண்டும். ஏன் சொன்னால் அவர் ஆராய்ந்து பார்க்கிறார். நம்முடைய நடக்கையில், நம்முடைய நாவிலிருந்து சொல் புறவதற்கு முன்பாக, புறப்படுகிறதற்கு முன்பாகவே அது அறிகிற ஒரு தேவனாக காணப்படுகிறதுனால நாம் யாருக்குள்ளே என்ன செய்ய சந்தேகமான வார்த்தையை விதைக்க கூடாது, அவிசுவாசமான வார்த்தைகளை விதைக்க கூடாது.
அந்த நம்பிக்கையான வார்த்தைகளை விதைக்கும் பொழுதுதான் அவர்களுக்குள்ளேயும் அவர்களும் நிலை நிற்க முடியும். அது பார்க்க வேண்டும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இயேசுவே அப்பா எனக்கு அந்த கிரிகையில் தாருங்க ஆண்டவரே, அந்த விசுவாசத்தினுடைய ஆவி எனக்கு தாருங்க ஆண்டவரே, என் வார்த்தைகளுக்குள்ளே ஒரு ஜீவன் கடந்து வரட்டும், என் வார்த்தை அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமாக மாறட்டும், என் வார்த்தைகளை கிரிகையில் மாத்திரமல்ல ஆண்டவரே அநேகரை ஆசீர்வதிக்கிற ஒரு வார்த்தையாக மாறட்டும் என்று சொல்லி நீங்க கேட்கும் பொழுது, நீங்க பேசும் பொழுது அந்த வார்த்தைகளுக்குள்ள தெய்வீக பவர் நடக்கும், ஒரு அபிஷேகம் இருக்கும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஏதோ கிறிஸ்தவ வாழ்க்கையில் வந்திருக்கிறோம், ஆவிக்குரிய சர்ச்சைக்கு போகிறோம். ஆண்டவர் சொல்ல, மகனே மகளே, நீ நாவிலிருந்து பேசுகிறதற்கு முன்பாக உன் வார்த்தையிலே எதை பேசுவாய்ன்னு சொல்லி எனக்கு தெரியும், அதை கூட எனக்கு நான் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லாவற்றையும் அறிகிறார், எல்லாவற்றையும் பார்க்கிறார். நீங்க அவ்வளமான விசுவாச வார்த்தைகளை பேசும் பொழுதுதான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஜெபித்தால் அந்த ஜெபத்திற்கு பதில் வர ஆண்டவர் தர முடியும் நிச்சயம். நம்பர் த்ரீ படிக்கும் பொழுது பாருங்க, ஏழாம் வசனம், உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன், உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நம்மளை ஆராய்ந்து அறிகிற ஒரு தேவன், நம்மளை அறிந்திருக்கிற ஒரு தேவன். இங்கே சங்கீதக்காரனாய் தாவீது சொல்லுகிறான், உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன், உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு எங்கேயாவது ஓட முடியுமா? சில வேளையில் நம்ம ஓடுகிறோம். எங்க ஓடுகிறோம்? தேவ சமூகத்தை விட்டு ஓடுகிற ஒரு நிலைமை, ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு பின்மாற்றம் அடைகிற ஒரு நிலைமை. அவர் அதை அதை பார்க்கிறார். சங்கீதக்காரனாய் தாவீதுக்கு தெரிகிறது, ஆண்டவர்கிட்ட எங்க போவேன், அவருடைய சமூகத்தை விட்டு நான் எங்க ஓட முடியும்? அவர் எங்கும் அருவியாக நிறைந்திருக்கிற ஒரு தேவன், எங்கும் வியாபித்து நிறைந்திருக்கிற ஒரு தேவன். அவருடைய பிரசன்னம் எங்கும் இருக்கிறது. அண்டா சராசத்துக்குள்ளே அவருடைய பிரசன்னம் இருக்கிறது. நம்ம எங்க ஓட முடியும்? இன்னைக்கு நம்ம எங்க ஓடுகிறோம்? சில வேளைன்னு சொன்னால் ஆண்டவர் அறிந்திருக்கிறோம், உலகத்துல ஓடுகிற ஒரு நிலைமை. இயேசுவை விட்டு உலகத்தோடு ஓடுகிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஐயோ என்கிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. பார்க்கணும். தாவீதுக்கு அதிகமாக ஆண்டவரை நன்கு அறிந்த ஒரு மனுஷனாய் காணப்படுகிறான். பரலோக சத்தத்தை அவன் கேட்ட ஒரு மனுஷனாய் காணப்படுகிறான். அதனாலே தான் அவன் அதிகமான வார்த்தை அல்லேலூயா என்கிற அந்த சத்தத்தை வர தாவீது சொல்ல சொல்லுகிறார் உன்னுடைய நாவுனால. அந்த அல்லேலூயா சத்தம் வெளிப்படுத்தல தான் நம்ம பார்க்க முடிகிறது.
சங்கீதக்காரனை தாவீது அந்த அல்லேலூயா சத்தத்தை, அவன் பரலோக சத்தத்தை கேட்டபடினாலே தான் சங்கீதத்தில் அதிகமாக அல்லேலூயா என்கிற அந்த சத்தத்தை அவன் பேசுகிறவனாக காணப்படுகிறான். அப்போ இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு பாருங்க, இயேசுனுடைய சமூகத்தை விட்டு ஓடவே கூடாது. ஓடுகிற ஒரு மனுஷன் நம்முடைய வாழ்க்கையில ஒண்ணுமே பெற்றுக்கொள்ள முடியாது. ஓடுகிற ஒரு மனுஷன் சூன்யமான ஒரு வாழ்க்கையை தான் பார்க்க முடியும். சிலருடைய வாழ்க்கையை பார்க்கிறேன், இயேசுவை விட்டு விட்டு என்ன செய்வாங்க? உலகத்தோடு போகிறனால, உலக ஐஸ்வர்ய மயக்கத்துக்குள்ள ஓடுகிறதுனால, வேலை வேலைன்னு சொல்லி ஓடுகிறதுனால, உலக மகிமை மாத்திரம் எனக்கு போதும் ஓடுகிறதுனால, கடைசியில பார்க்கும் பொழுது வியாதிகள், கடைசியில பார்க்கும் பொழுது துன்பம், கண்ணீர், சஞ்சலம் எல்லாம் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற நிலைமை காணப்படுகிறது. ஒரு பொழுது இயேசுவை விட்டு என்ன செய்யக்கூடாது, ஓடவே கூடாது. அப்பாவுடைய சமூகத்தில் ஏன்னு சொல்லி நம்மளை பார்க்கிறார், நம்மளை ஆராய்ந்து அறிந்து பார்க்கிறார். சில பேர் பார்க்கிறேன், சர்ச்சைக்கு போகாதபடிக்கு அந்த நாள் தான் என்ன செய்வாங்க, வேலைக்கு போக ஓடுகிற ஒரு நிலைமை. அது சில வேளையில நல்லா இருக்கும். ஆனால் நீங்க ஞாயிற்றுக்கிழமை போய் வேலை செய்துட்டு அந்த காசு சில வேளையில அது ஓ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு கொடுக்கிற நிலைமை காணப்படுகிறது. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை விட்டு நான் ஓடாதபடிக்கு உம்முடைய சமூகத்துல நிலை நிற்கிற ஒரு கிருபையை தாருங்க ஆண்டவரே. உம்முடைய சமூகத்துல நான் ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே. என் கால்கள் எப்பொழுது உம்முடைய சமூகத்திலே உட்காருகிற நிலைமை காணப்படட்டும் ஆண்டவரே. அதுதான் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஒரு கிருபையாக காணப்படுகிறது. அவரை விட்டு நம்ம ஓடு ஓடிவிட்டால் தரித்திரம் மாத்திரம் அல்ல, வனாந்தரமான ஒரு வாழ்க்கையை தான் பார்க்க முடியும். வனாந்தரமான ஒரு வாழ்க்கை. ஆகாரு ஆபிரகாமை விட்டு, சாராளை விட்டு அந்த வனாந்தரத்தை பார்த்து ஓடி போகும் பொழுது அந்த வனாந்தரத்துல கிடந்து அழுகிறார். ஐயோ என்று சொல்லி அழுகும் பொழுது அந்த அழுகையினுடைய சத்தத்தை அந்த வனாந்தரத்துல அந்த தூதன் கேட்டு, ஆகாரே ஆகாரே ஏன் அழுகிறாய்? அந்த பிள்ளையினுடைய சத்தத்துக்கு நிமித்தம் அந்த வனாந்தரத்துல ஆண்டவர் தண்ணீரை கொடுத்தார்.
அருமை தேவ பிள்ளையே, சில வேளையில நாம் தேவ சமூகத்தை விட்டு ஓடும் பொழுது வனாந்தரமான நிலைமைதான். அந்த வனாந்தரத்துல போனால் தண்ணி கிடைக்கிறது வரை சில வேளையில கஷ்டமாக இருக்கும். சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணீர் விட வேண்டிய சூழ்நிலை காணப்படும். அப்ப எந்த ஒரு சூழ்நிலை ஆனாலும் அப்பாவுடைய தேவ ஆலயத்திலே நம்ம உட்கார்ந்து கொண்டு இருக்கணும். அவர் நம்மளை ஆராய்ந்து அறிந்து பார்க்கிறார். நம்மளை அறிகிற ஒரு தேவனாக காணப்படுகிறார். நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் அவர் பார்க்கிறார். நம்ம உட்கார்ந்தாலும், நம்ம எழுந்திருந்தாலும், நம்ம எங்க போனாலும் அவருடைய பிரசன்னம் நம்மளை ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறது. அவருடைய அவருடைய பிரசன்னத்தினால் நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அதனால நம்மளை ஆராய்ந்து அறிகிற ஒரு தேவன் எப்பொழுது என்ன செய்யணும்? அவருக்குள்ள நம்ம நெருங்கி பார்க்கணும். ஆண்டவரே, நம்மை விட்டு போக மாட்டேன் என்கிற ஒரு உடன்படிக்கை இன்னைக்கு எடுக்கணும். அந்த உடன்படிக்கைக்குள்ள நீங்க வந்து விட்டீங்க, நிச்சயம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு. ஒரு நாள் ஒரு குடும்பம் தெரியும், அவங்க தேவ சமூகத்தை விட்டு ஐயோ இந்த இடம் வேண்டாம் என்று சொல்லி தூர போய்விட்டார்கள். இயேசுவை விட்டு தூர போய்விட்டார்கள். பாருங்க, அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் இழக்கப்பட்டது. ரொம்ப வேதனையான ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அவங்க செய்த தொழில்கள் எல்லாம் நஷ்டப்பட்டு விட்டது. கடைசியில பார்க்கும் பொழுது பெண்ணியும் எங்க வந்தார்கள் என்று சொன்னால், அவங்க கடந்து எங்கென்று கடந்து போனாங்களோ அதே இடத்திற்கு வந்து உட்கார்ந்தார்கள். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறது ஒன்னே உன்னுடைய மகளே, நீ என் சமூகத்துல உட்காரு, என்னை விட்டு ஒரு பொழுது நீ ஓடக்கூடாது. என் சமூகத்துல நீ உட்காரும் பொழுது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை உயர்த்துவேன், நான் உன்னை மகிமைப்படுத்துவேன், நான் உன்னை ஆராய்ந்து அறிகிற ஒரு தேவனாய் காணப்படுகிறேன். உன்னை நான் அறிஞ்சிருக்கிறேன். உலகம் உண்டாகிறதற்கு முன்பாக, தாயின் வயிற்றிலிருந்து உன்னை உருவாகும் முன்னே, உன் எலும்புகள் எல்லாம் உருவாகும் முன்னே எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேன். உனக்காக நான் எல்லாவற்றையும் தருவேன், உனக்காக நான் யாவற்றையும் செய்து முடிப்பேன். நீ கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ திகையாதே என்று கர்த்தர் சொல்லி நான் உன்னை அறிந்திருக்கிறேன். இன்னைக்கு ஜெபிப்போமா? புலம்பாதீர்கள். உங்க எண்ணங்களை அறிந்திருக்கிறார். உங்களுடைய வார்த்தைகள் நீங்க எதை பேசுவீங்கன்னு சொல்லி அறிந்திருக்கிறார். ஆனால் கடைசியில் ஆண்டவர் சொல்லி, என் சமூகத்துல நீ உட்காரு, நீ ஓடாதேன்னு சொல்லுகிறார். அப்படியே கண்களை மூடுமா, உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களை ஆராய்ந்து அறிகிறது ஒரு தேவனாக இருக்கிறபடியினால அப்பா, இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உம்முடைய கிருபைகள் தங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் உம்மை ஆராய்ந்து அறிந்து பார்க்கட்டும் ஆண்டவரே. அப்பா, நீர் யார் என்று சொல்லி உம்மை ஆராய்ந்து அறிகிற தேவன் நான் இருக்கிறபடியினால உம்மை அறியட்டும் ஆண்டவரே.
ஓ ஹல்லேலூயா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொன்ன வார்த்தையின்படி அவர்கள் சத்தியத்தை அறியும் பொழுது ஆண்டவரே உம்முடைய மகிமை, உம்முடைய வல்லமை, உம்முடைய பிரசன்னத்தை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள முடியும் ஆண்டவரே. நாங்கள் நடந்தாலும் படுத்திருந்தாலும் எழுந்திருந்தாலும் நாங்க எங்க போனாலும் எங்களை ஆராய்ந்து அறிந்து பார்க்கிற தேவனாக இருக்கிறபடியினால உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே நிலை நிற்க ஆண்டவரே உதவி செய்தலுங்க அப்பா. உம்மை விட்டு யாரும் தூர போகக்கூடாது ஆண்டவரே. எங்க நினைவுகளை அறிஞ்சிருக்கிறீங்க, நீங்களுடைய வார்த்தைகளை அறிந்திருக்கிறீங்க அப்பா. ஆவியானவர் இந்த நாள்ல ஒவ்வொரு குடும்பத்தை நீர் ஆராய்ந்து அறிந்து ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. சிறுவர் பெரியவர் குடும்பங்களை எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு குடும்பத்தின் மேல் தங்கி இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. நிச்சயம் அறிகிற தேவன் உங்களை அறிந்து சகலவற்றை உங்களுக்கு தருவார். ஆமென். Praise the Lord.